அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. வாழ்க்கையை என்டையராக சேஞ்ச் பண்ணுவதற்கு 5 வகையான மிக முக்கியமான யுக்திகளை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இதை நான் கடந்த 2 வருஷமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓரளவுக்கு எனக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோன்றியது. முதலாவது, யார் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம சட்டையே பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஒரு செயலை செய்யும் பொழுது மற்றவர்கள் நம்மளை கேவலமாக தான் பேசுவாங்க. இவெல்லாம் எங்கடா உருப்பிட போறான், இவனாலலாம் என்னடா வந்து ஆக போகுது, ஏய் இவெல்லாம் ஒரு ஆளாப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து நினைப்பாங்க. ஸோ அப்படி அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கண்டுக்கிறவே கூடாது. அதை வந்து நீங்கள் டீலில் விட்டு போயிட்டே இருக்கணும். உனக்கு என்ன, நீ பேசிக்கிட்டே தான் இருப்ப, அதனால எனக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகணும். இரண்டாவது, யார் உங்களுக்கு எந்த உதவியை செய்தாலும் அதற்கு நன்றியுடன் இருக்க வேண்டும். சின்ன உதவியாக இருந்தால் கூட மற்றவர்களுக்கு நன்றி உணர்வோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பண்பு தான் வந்து உங்களை கட்டாயம் வந்து உயர்த்தும். மூன்றாவது, அதாவது ஏகப்பட்ட பிஸியில் வந்து நம்ம உடலை வந்து பாதுகாக்கிறதே கிடையாது. 40 வயசை தொட்டுருச்சு அப்படின்னா நமக்கு சுகரு, பிபி இப்படின்னு ஏகப்பட்ட ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு ஏகப்பட்ட நோய்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஆகவே உங்களுக்கு என்னதான் வேலைப்பளு இருந்தாலும், தொழில் ரீதியான என்னதான் கஷ்டங்கள் வந்து இருந்தாலும், அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு வந்து 1 மணி நேரமாவது நீங்கள் வாக்கிங் போகணும். வாக்கிங் போகிறப்ப நல்ல விஷயங்களை நினைத்து நீங்கள் நடக்கணும். ஸோ அப்படி வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் உடலை வந்து பாதுகாத்த மாதிரியும் ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி சுகர், ப்ரெஷர், ஹைப்பர் டென்ஷன் எந்த ஒரு வியாதி வந்து இருக்காது. ஸோ அடுத்ததாக தோல்வி பயம். ஏதாவது ஒரு செயலை வந்து நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா, ஐயோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக வருமா, இதை நம்ம தொட்டோம் அப்படின்னா நம்ம வீழ்ந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்றத தயவு செய்து வந்து நினைக்காதீங்க. ஸோ எந்த ஒரு முயற்சினாலும் அதை பிளான் பண்ணி அதோட பேக்கப்போட இறங்குங்க. ஒருவேளை இது தோல்வி அடைந்தால் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி எனக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லி பக்காவாக வந்து பிளான் பண்ணிட்டு வந்து இறங்குங்க. ஐந்தாவது மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்களுடைய பணத்தை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள். அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை நீங்கள் தயவு செய்து காத்துக்கொள்ளுங்கள். யார்கிட்டையும் எதுக்கும் கடனும் கொடுக்காதீங்க. யாருக்கு எதுக்கும் அனாவசியமான செலவுக்கு வந்து கொடுக்காதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் அப்பயும் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து வாங்க முடியாது. அதனால பணத்தை விரயம் செய்யாமல் நீங்கள் வந்து உங்களது பணத்தை பத்திரமாக காத்துக்கொள்ளுங்கள். இது அஞ்சாவது. இந்த 5 வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். ஸோ நீங்களும் வந்து ஓரளவுக்கு வந்து வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு இது வந்து ஒரு முதல் படிக்கட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக நான் வந்து 2 வருஷமாக வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். கண்டிப்பாக இது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா தான். ஸோ ஆகவே மக்களே, இந்த 5 வழிமுறைகளையும் பயன்படுத்தி கட்டாயம் வாழ்வில் வெற்றியடையுங்கள். நன்றி, வணக்கம்.